நான் நிறையா தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேங்க, தர்மம் செய்யுங்க, நிறையா தர்மம் செய்யுங்க, தர்மத்துக்கு நிறையா பிரதிபலன் பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். நான் செஞ்ச ஒரு தர்மத்தினுடைய பிரதிபலனை நீங்கள் கேளுங்க, அப்புறம் தர்மம் செய்கிறதே விட்டுருவீங்க. கொரோனா பீரியடுங்க அது. ஆரம்பத்தில் கொரோனா வந்து ரொம்ப கொஞ்சம் டைட் பண்ண சமயம். மக்கள்லாம் வந்து ரொம்ப இங்கெல்லாம் வந்து ரொம்ப டைட்டாக இருந்தது எங்கள் ஊர்லெல்லாம். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து கட்டுப்பாடோடு இருந்த காலம் அது. அப்போ பார்த்திங்கன்னா கூலி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்த ஒரு சூழ்நிலை. அப்போ எங்கள் காட்டுக்கு வேலை செஞ்சிகிட்டு இருந்த ஒரு பாட்டி, அவங்களுக்கு ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. அவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறேன்னு ஒரு நாள் அந்த பாட்டி வந்து சொல்லிச்சு. நம்ம தான் ரொம்ப தாராள மனசு, சரி தர்மம் செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இரநூறு கிலோ அரிசி வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு குடும்பத்துக்கு ஐம்பது ஐம்பது கிலோவாக ஃபஸ்ட்டு பிரித்து கொடுத்தேன். அதை போய் சாப்பிட்டு வந்து திருப்பியும் அரிசி வந்து திருப்பியும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது கொஞ்சம் லாங் டைம் எடுத்துக்கிட்டாங்க அப்போ கொரோனாவில். திருப்பியும் இரநூறு கிலோ அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் ஐநூறு கிலோவாக மொத்தம் வாங்கி மொத்தம் ஆயிரம் கிலோ வாங்கினேங்க. ஆயிரம் கிலோ வாங்கி எட்டு பேர்த்துக்கு, எட்டு மொத்தமாக எல்லாம் சேர்ந்து சொல்கிறேன், எட்டு பேர்த்துக்கு பிரித்து பிரித்து கொடுத்தேன். இது ஒன்றும் பெரிய இது இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்புறம் வந்து கேட்டாங்க, உடம்பு சரியில்லை, ரெண்டாயிரரூவா காசு வேணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், எந்த விதமான வருமானமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இதை நீங்கள் திருப்பி காசாக கொடுக்க வேணாம், எங்கள் காட்டில் வேலை செஞ்சுட்டு தானே இருக்கிறீங்க, வேலை செஞ்சு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடுங்க, ஆனால் வந்து வட்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தேங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்தேன். ஆனால் அது சின்சியராக வேலை செஞ்சு கட்டிட்டாங்க. வேலைக்கு வந்தாலும் சாப்பாடு அவங்க சாப்பிட்டு வர மாட்டாங்க, எங்கள் வீட்டிலே வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்லா வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. நானும் நல்லா சோம்பேறியாக நல்லா வாழ்ந்துட்டு இருந்தேன். அவங்க அவங்களே எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாங்க. நாங்கள் எங்களுக்கு வேலை வெளி வெளியில் கிடைக்கல கொரோனாவில், அதனால் இங்கேருந்து இங்கேயே வேலை கொடுத்துருங்க, நாங்கள் செஞ்சு செஞ்சு நாங்கள் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி, முன்பணம் கொடுத்துருக்குறோம்ல, அப்படியே கழிச்சிட்டு வரத்தானேன்னு சொல்லிட்டு சரி அவங்க இஷ்டத்துக்கு தான் செய்வாங்க, வருவாங்க, சாப்பிடுவாங்க, அப்புறம் வேலை செய்வாங்க, போயிடுவாங்க. அந்த மாதிரி நல்லா தான் போயிட்டு இருந்தது. அப்புறம் ரெண்டாயிரரூவா முடிஞ்சதுன்னே ஐயாயிரம் ஐயாயிரம் கேட்டாங்க. ஏதோ ஏதோ செலவு சொல்லி ஐயாயிரம் ஐயாயிரம் கேட்டாங்க. அப்புறம் வந்து அந்த ஐயாயிரம் ரூபாயும் கொஞ்சம் ஒரு நாலாயிரரூவா ரேஞ்சுக்கு முடிஞ்ச உடனே பத்தா பத்தாயிரம் கேட்டாங்க, பத்து பத்தாயிரம் கேட்டாங்க. ஒரு அம்மா வந்து மோடி வீடு வந்திருக்குது, வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பொண்ணு வந்து அவ்வளோ கேட்டாங்க. இன்னொருத்தர் வந்து பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த பிள்ளைங்களாம் எங்கள் காட்டுக்கு வேலைக்கு வந்தாங்க. அப்போ வந்து ஸ்கூல் இல்லை, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பிள்ளைங்களாம் வேலைக்கு வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு கல்யாணம் செட் ஆகிருந்தது, அதுக்கு காசு வேணும்னு கேட்டாங்க. இந்த பாட்டி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மூணு பேரும் முப்பதாயிரம் வாங்கினாங்க. முப்பதாயிரம் வாங்கிட்டு போயிட்டு கல்யாணம் முடிஞ்சோடனே வரேன்னு சொல்லிட்டு போனவங்க தான். அதுக்கப்புறம் அவங்க எட்டி கூட பார்க்கல. சரி கல்யாணம் முடிஞ்சிருக்கும், மோடி வீடுன்னு அப்படின்னு சொன்னாங்க, வீட்டு வேலையை ஏதோ ஆகிட்டு இருக்கோம், எல்லாம் சேர்ந்து செஞ்சிகிட்டு இருப்பாங்க அப்படின்னா பக்கத்து காட்டில் வேலை செய்கிறாங்க.
அப்புறம் இவர் போய் வீட்டுக்கிட்ட போய் வாங்கின காசையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், நாளைக்கு தரோம், நாளான்னைக்கு தரோம், நாளைக்கு காலையெல்லாம் கொண்டு வந்து வீட்டிலேயே கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படி இப்படின்னு அந்த பாட்டி சொல்லிச்சுன்னு இவர் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். அப்புறம் வந்து என்னை திட்டு திட்டுன்னு திட்டினார். கம்முன்னு இருந்திருந்தால் அவங்க ஒழுங்காக இருந்திருப்பாங்க. தேவையில்லாமல் போய் அரிசி வாங்கி கொடுக்குறேன், பருப்பு வாங்கி கொடுக்குறேன், எண்ணெய் வாங்கி கொடுக்குறேன்னு இப்போ கொடுத்துட்டு அதுவும் கொஞ்சம் செஞ்சேங்க. கொஞ்சம் பருப்பு, எண்ணெய் அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் நிறையா பண்ணேன். அரிசி மட்டும் இல்லை, அவங்க எல்லாமே வாங்கினாங்க. எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு புளி அதெல்லாம் என்கிட்டயே இருந்தது, வரமிளகா அது இதுன்னு வீட்டில் இருந்தது கொஞ்சம், வெளியில் வாங்கி கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா செஞ்சேன். செஞ்சதுக்கு உண்டான பிரதிபலன் முப்பதாயிரம் அப்படியே போயிடுச்சு. அதெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது. அதோடு என்னன்னா, பக்கத்து காட்டிலே வந்து வேலை செய்கிறாங்க. அது ஒரு நடுவில் கம்பி போகுது. எங்கள் காட்டுக்கு அவங்க காட்டுக்கு நடுவில் கம்பி வேலி போட்டிருக்குறோம். அந்த அந்த அந்தாண்ட நின்றுட்டு அந்த கிழவி சொல்லிகிட்டு இருக்குது. கிழவின்னு சொன்னது நீங்கள் தப்பாக கூட எடுத்துக்குவீங்க. இந்த அளவுக்கு ஏமாத்துறத கிழவின்லாம் சொல்ல சொல்லக்கூடாதுன்னெலாம் ஒன்றும் இல்லை. அந்த பாட்டி சொல்லிகிட்டு இருக்குது, நீ தான் கண்ணு ரொம்ப நல்லவ, உன்ன மாதிரி எந்த காட்டுக்காரரும் இல்லை. ஆனாங்க ஒரு நாள் கூட யா சாப்பிடாமையே தான் வருவாங்க, இங்கே தான் சாப்பாடு போடுவேன். அது ஒன்றும் நான் பெருசாகவே எடுத்துக்கல. அதே மாதிரி டீ அப்போ வந்து எனக்கு வடை போண்டா வேணும்னு சொல்லுவாங்க, பிஸ்கட் வேணும்னு சொல்லுவாங்க. இவர் வண்டி எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வந்து, சரி நம்மளை வயிற்றுக்கு தானே சாப்பிட்றதுக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல் சொல்லி சொல்லி செஞ்சிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் பரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லி, பரோட்டா மேலே எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அன்றைக்கி கூட போய் ஆளுக்கு நாலு பரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எங்கள் எங்கள் ஹோட்டல் புதுசாக ஆரம்பித்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி நூறுரூவான்னு வந்து அன்றைக்கி ஹோட்டல் ஆரம்பித்த அன்றைக்கி சொல்லியிருந்தாங்க. உங்கள் சொந்தக்காரர் தானே வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னு போய் நாலு பேர்த்துக்கும் பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இதெல்லாம் செஞ்சால் கம்முன்னு இருப்பாங்களான்னு நீங்களும் கேட்பீங்க, கரெக்டு தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி அந்த அக்கா கிட்ட சொல்லிகிட்டு இருக்குது, உங்களாட்டம் யாருமே காட்டுக்காரர் இருக்கிறாங்களா, உங்கள் உங்கள் காடு தான் கண்ணு நல்லா விளையும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அந்த பாட்டி இருக்கும்போதே அந்த அக்காட்ட கூப்பிட்டு சொன்னேன், அக்கா இப்போ என்ன ஒரு மொட்டை அடிச்சிட்டாங்க, கிழவி என்ன ஒரு மொட்டை அடிச்சு விட்டு அங்கே வந்திருக்குது மருமக மவ எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு, அடுத்த மொட்டைக்கு நீங்கள் தயாராகிட்டீங்க, உங்கள் தலையை பார்த்து வச்சுட்டாங்க, தலை ந நல்லா முடி நீட்டமாக பின்னி போட்டிருக்கிறீங்கல்ல, அடுத்த மொட்டைக்கு உங்களை ரெடி பண்ணிட்டாங்க, மருமவ மாமியா மவ எல்லாம் சேர்ந்து பேத்தி பேராண்டியோடு வருவாங்க மொட்டை அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, நான்லாம் உன்ன மாதிரிலாம் தர்மம் பண்ண மாட்டேன், நான்லாம் வந்து வேலை செஞ்சால் கூலி, இல்லைன்னா இல்லை. பாரு நான் வர டீ தான் வச்சுட்டு வந்து கொடுத்துருக்குறேன், உன்ன மாதிரியா பால் டீ வச்சு போண்டா வடை வாங்கிட்டு வந்து வச்சு பரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுத்து இவங்களை கெடுத்தனதே நீ தான், எல்லாருமே உன்னை தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அக்கா என்ன சொன்னாங்க. எல்லா சம்பாஷணையும் அந்த கிழவிக்கு முன்னாடி தான் நடந்தது. அடுத்த நாள்லேருந்து அந்த கிழவி வந்து அவங்க காட்டுக்கும் வரதில்லை, இன்றைக்கெல்லாம் வரல. அப்பயும் அந்த அக்கா சொல்லிச்சு, பார்த்தியா அவள் வேலைக்கே வராமல் நின்றுட்டா பார்த்தியான்னு. எத்தனை காடு இப்படி தள்ளி போக முடியும், நீங்களே சொல்லுங்கள். ஒருத்தர் உதவி பண்ணுறாங்க அப்படின்னா அவ்வளோ தூரம் அவங்கள வந்து இது பண்ணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் பணமும் தின்னுட்டு போயிட்டீங்க, மற்றதும் எல்லாமே வாங்கிக்கிட்டீங்க. பக்கத்து காட்டில் போய் அப்படி பேசணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ அவங்க மட்டும் நீங்கள் தப்பாக ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றுமே இந் இதுன்னு இந்த மரம் போனால் அந்த மரம், அந்த மரம் போனால் அந்த மரம்னு குரங்கு கிடையாது மனிதன்.
எத்தனை மரம் குரங்குக்கு கிடைக்கும், மனுஷனுக்கு கிடைக்காது. நான் தர்மம் பண்ணி நான் வந்து நல்லா எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வாங்கி கட்டினேங்க. நீங்களும் கொஞ்சம் பார்த்து தர்மம் பண்ணுங்கள். தர்மத்தை வந்து கோயிலில் மட்டும் பண்ணுங்கள், வேறு எங்கேயுமே பண்ணாதீங்க. அது தப்பாக முடியுது.